பாலகணபதி. குழந்தை போன்ற உருவத்தில் செங்கதிர் நிறத்தில் காட்சி தரக்கூடியவர். இவர் மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம், கரும்பு ஆகியவற்றை தன் 4 திருக்கரங்களிலும் தாங்கியவர். தருண கணபதி. சிவந்த திருமேனியை கொண்ட தருண கணபதி அங்குசம், பாசம், ஒடிந்த தந்தம், கரும்பு துண்டுகள், நெற்கதிர்கள், மோதகம், விளாம்பழம், நாவற்பழம் ஆகியவற்றை தன் 8 கரங்களில் ஏந்தியவர். பக்தி கணபதி. வெள்ளை நிறத்தில் காணப்படும் பக்தி கணபதி தனது 4 திருக்கரங்களில் பாயாச கிண்ணம், தேங்காய், மாம்பழம், வாழைப்பழம் ஆகியவற்றை வைத்திருப்பார். வீர கணபதி. சிவந்த திருமேனியுடன் காணப்படும் வீர கணபதி தன்னுடைய 16 திருக்கரங்களில் வேதாளம், வேல், அம்பு, வில், சக்கரம், கத்தி, கேடகம், சம்மட்டி, கதை, அங்குசம், நாகம், பாசம், சூளம், குந்தாலி, மழு, கொடி ஆகிய 16 பொருட்களை திருக்கரங்களில் ஏந்தியிருப்பார். சக்தி கணபதி. அந்தி வானம் போல சிவந்த மேனியுடன் இருக்கும் சக்தி கணபதி தன் மடியில் பச்சை நிறத்தாலான தேவியை ஒரு கையால் இடுப்பில் தேவியை அணைத்திருப்பது போலவும் மற்ற கைகளில் அபய ஹஸ்தம், பாசம், பூமாலை ஆகியவற்றை தாங்கியவர். துவிஜ கணபதி. வெண்மையான திருமேனியை உடைய துவிஜ கணபதி 4 முகங்கள், புத்தகம், அச்சமாலை, கமண்டலம், தண்டம் ஆகியவற்றை தன் கரங்களில் தாங்கியவர். சித்தி கணபதி. பொன் மற்றும் பசுமை நிறம் கலந்த சித்தி விநாயகர் தன் 4 கரங்களில் பரசு, பூங்கொத்து, எள்ளுருண்டை, மாம்பழம் ஆகியவற்றையும் தன் துதிக்கையில் மோதகத்தையும் தாங்கியிருப்பார். உச்சிஷ்ட கணபதி. நீல நிறத்தில் காட்சியளிக்கும் உச்சிஷ்ட கணபதி தன் 6 திருக்கரங்களில் 2 நீலோத்பவ மலர்களும் மாதுளம் பழம், நெற்கதி, அச்சமலை, வீணை ஆகியவற்றை தாங்கியிருப்பார்.